Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டக்குன்னு வெளியில் போகிறோம்னா இன்ஸ்டண்ட்டாக நம்மளோட நரைமுடியை எப்படி பிளாக்காக மாற்றுறது அப்படிங்கிற இன்ஸ்டன்ட் நேச்சுரல் hairdye உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து ஒரு குக்கிங் டிப்ஸு சொல்லியிருக்கேன், அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
சங்கீதா, எனக்கெல்லாம் சத்தியமாக ரொம்ப லேட் ஆச்சு.
நான் ரெடி பண்ணியிருக்க hairdye நான் லைவாக உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லிலாம் பாத்திரத்தில் நம்ம வேக வைப்போம். அந்த மாதிரி வேக வைக்கும்போது நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம காய்கறி கட் பண்ணவோ இல்லை வேறு ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி ட்ரை ஆகி பாத்திரம் அடி பிடிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரூபா காயின் தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா தண்ணி ட்ரை ஆகும்போது அந்த சவுண்டு நமக்கு கேட்கும். நம்ம வந்து இட்லி எடுத்துக்கலாம். அதுலேயே வந்து நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேல் தட்டு இட்லி ஊற்றிடுவோம். ஊற்றிட்டோம்னா அடித்தட்டு இட்லி பார்த்திங்கன்னா நீர்த்து போன மாதிரி ஆகிடும் எடுக்கும்போது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அடித்தட்டு இட்லி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கழித்து மேல் தட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் உப்பி வந்த வாட்டி மேல் தட்டு இட்லியும் நீங்கள் ஊற்றி வைங்க. இட்லி நல்லா பூ போல் பாருங்கள் எப்படி பந்து மாதிரி நல்லா எழுந்திரிச்சு வந்திருக்குன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்புக்கும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுலேயே வந்து நம்ம தோசை வாத்து நம்ம எடுத்தாலும் நான் ஆல்ரெடி நான் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அரிசி உளுந்து ஊற வைக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா சும்மா தோசை வந்து ஹோட்டல் சுவையில் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு பாருங்கள் எப்படி உடஞ்சி வருதுன்னு. இதே மாதிரி சூப்பராக நம்ம ஹோட்டல் ஸ்டைலே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம தோசையே ஊற்ற முடியாது, ப்ளைன் தான் வரும். அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக வரும். நமக்கு நம்ம குழந்தைங்களும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா சாம்பார் சட்னி கூட தேவையில்லை, வெறும் ப்ளைன் தோசையாகவே அவங்க சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கும் இந்த டிப்பும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி டுடே தோசைக்கு வந்து நான் சாம்பார் வச்சுருந்தேன். நான் மசாலா சாம்பாரும் தேங்காய் சட்னி தான் நான் அரைச்சி எடுத்திருந்தேன். இப்போ நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம குக்கிங்லாம் முடிச்சதையும் நம்மளோட ஸ்டவ்வு கவுண்டர் டாப்லாம் இப்படி தான் இருக்கும். ஒரே அழுக்காக இருக்கும், எண்ணெய் பிசுக்கு. நம்ம தோசையெல்லாம் இட்லி தோசைலாம் அவிச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி தான் ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கூட டிஷ்வாஷ் லிக்விடில் நம்ம எதுவுமே நம்ம டிஷ்வாஷ் லிக்விடு ஷாம்பு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணாமல் நம்ம இந்த ஒரு பொருளை வச்சு நம்மளோட கிச்சன் முதல் நம்மளோட சிங்க்கு பாத்ரூமு எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாத்ரூம்லாம் காமிக்கலை, நான் ஒன்லி கிச்சன் மட்டும்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வேஸ்ட்டாக நம்ம குப்பையில் தூக்கி போடுற இந்த பொருளை வச்சு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டவ்வில் இருக்க அந்த அக்சசரிஸ்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலோ பிளாஸ்டிக் கப் எது இருந்தாலும் நீங்கள் பர்னரை மூடி வச்சுடுங்க. ஏன்னா அந்த பர்னரில் தண்ணி பட்டால் ஸ்டவ் எரியறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக தான் இப்போ அந்த மாவை நம்ம இட்லி மாவு தான் இது. வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடுற நல்லா புளிச்சு போன வேஸ்ட்டாக இருக்க மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நான் ஸ்டவ் மேலே கவுண்டர் டாப்பில் நம்ம ஸ்டவ்வுக்கும் பின்னாடி இருக்க டைல்ஸில் எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த மாதிரி தெளித்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா சும்மா பளிச்சுன்னு புது ஸ்டவ் போல் பள பளன்னு மின்னும் ஃப்ரெண்ட்ஸ். நான் க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஸ்டவ்வை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. எதுவுமே தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை வச்சு நிறைய நம்ம க்ளீனிங் டிப்ஸை நம்ம உப்பு கரை இருக்க பாத்ரூம் பக்கெட்டு மக்கு எல்லாமே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் நம்ம குக்கர் கூட அந்த கேஸ் ஸ்டவ்வில் அடியில் ஹீட் ஆகுது இல்லையா, அந்த ஹீட்டை கூட நம்ம சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள் ஸ்டவ்வும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பாஞ்சு வச்சு தண்ணியில் நனைச்சி தான் நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஒரு காட்டன் கிளாத்தோ டிஷ்யூ பேப்பரோ இருந்தால் கூட வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுச்சு. அது இந்த ஸ்டவ்வு நம்ம குக்கிங் முடிச்சுட்டு இவ்வளோ அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டென்ஷனே ஆக தேவையில்ல. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். தேவையில்லாத நம்ம புளிச்ச மாவு இருந்தால் போதும், சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பட் நைட்டு தூங்கும் போதும் நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க்கில் ஒரு கப்பு போட்டு நீங்கள் மூடி வச்சுடுங்க. சிங்க்கு வழியாக எந்த ஒரு பூச்சும் வராது. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான பொடி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வீடே கம கமன்னு இருக்கும். நீங்கள் இந்த பொடி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேறு எந்த குழம்புமே தேவையில்லை, இது மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் ரசப்பொடி தான். மல்லி, கடலைப்பருப்பு, சீரகம், அது மட்டும் இல்லாமல் மிளகு, துவரம்பருப்பு, வெந்தயம் கொஞ்சம், கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நான் ட்ரை ரோஸ்ட்டாக நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் வந்து ஈரமாக இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டவ்வில் இந்த மாதிரி காமிச்சு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். சும்மா அப்படியே கம கமன்னு வாசனையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரசப்பொடியை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த ரசப்பொடி இன்க்ரீடியன்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் 3 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வெளியிலே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கோம், ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்கல. இதில் கடைசியாக ஃபைனலாக வந்து நீங்கள் பூண்டு 2 கட்டி நீங்கள் நல்லா ஆயில் விடாமல் வறுத்து இதிலே போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் புளி தக்காளி ரெண்டும் கரைச்சிட்டு அது கூட மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா பிச்சு போட்டு கரைச்சிங்கன்னா நல்லா கருவேப்பிலை மணமும் மல்லி இலை மணமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயே மஞ்சள்தூள் மிளகாய்த்தூள் உங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்ச பொடி நான் இதிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். நான் பெருங்காயம் வந்து தாளிக்கிறப்ப தான் நான் சேர்ப்பேன், அதனால் பெருங்காயம் இந்த டைமில் நான் போடலை. ஏன்னா நம்ம பொடியிலேயே பூண்டு வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம ஃபைனலாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதனால் நான் தாளிக்கும் போது மட்டும்தான் போடுவேன். பாருங்கள், நான் ரசம் வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம சாதத்தில் நம்ம போட்டுக்கலாம். இந்த சாதத்தில் 2-3 அப்பளம் இல்லை பப்படம் இருந்தால் வச்சுட்டு நீங்கள் இந்த ரசம் ஊற்றி நீங்கள் கொடுத்தீங்கன்னா வேறு எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு மணமாக நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எந்த காய்கறியும் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ரசம் வச்சு அப்பளம் பப்படம் எதாவது வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் நார். இதுவும் நம்ம வேஸ்ட்டாக தேங்காய்லாம் சமையலுக்கு பயன்படுத்திட்டு அந்த தேங்காய் நாரை வேஸ்ட்டுன்னு குப்பையில் தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் நமக்கு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஹேர் டை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா இந்த மாதிரி தேங்காய் நாரை சின்ன சின்னதாக கட் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. 1 டே காஞ்சால் போதும். இப்போ அடிக்கிற வெயிலில் இது கூட நம்ம இன்னும் 2 பொருள் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன சின்னதாக கத்திரிக்கோலில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அது கூட நம்ம பாதாம் ஒரு 4 பாதாம் எடுத்துருக்கோம். அது ஊட்டச்சத்து அளிக்கும் நம்மளோட முடிக்கு. கருஞ்சீரகத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். கருஞ்சீரகம் அவ்வளோ ஒரு பெனிஃபிட். நல்லா ஹேர் க்ரோத் முடி வளர்ச்சியே கொடுக்கும், முடி கருமை நிறத்தை கொடுக்கும். ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இது உள்ளுக்கும் சாப்பிட்லாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ வாங்க நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இளநரை இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வேணாலும் இந்த ஹேர் டேயை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான். இப்போது ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அயன் பாத்திரம் தான் வச்சுக்கணும். ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா தண்ணிலாம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வச்சுடுங்க. நல்லா ட்ரை ஆனதும் இதில் வந்து நம்ம 4 பாதாம் ஆட் பண்ணிக்கலாம்.
பாதாம் வந்து நீங்கள் தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் தட்டி தான் நான் போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் சுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா பாதாம் வந்து இரும்பு கடாயிலே போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கரு கருன்னு நல்லா கருப்பாக வந்துடும். அந்த மாதிரி கருப்பாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நான் பாருங்கள் தட்டிட்டேன், லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் எடுத்து பாதாமை 1 2ஆக தட்டி தான் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மூணே மூணு பொருள் தான். இதை வச்சு நம்ம சூப்பரான hairdye நம்ம பயன்படுத்தலாம். இப்போது ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த தேங்காய் நாரும் இந்த கருஞ்சீரகம் பாதாம் கூட மிக்ஸ் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது குயிக்காக சீக்கிரமாக வந்து நல்லா கருப்பாக மாறிடும். இதில் அங்கங்கே நெருப்பு வரும், நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நல்லா இந்த தேங்காய் நார் வந்து நல்லா வந்து கருப்பாக மாறி வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா போதும். பாருங்கள் இந்த மாதிரி நெருப்பு வரும், அதுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். இதை வந்து அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்ச பின்னாடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வேறு பிளேட்டுக்கு நான் மாற்றி எடுத்துட்டேன். இப்போது இந்த பொடியை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து இந்த கருஞ்சீரகத்துலேயும் ஆயில் கண்டென்ட் இருக்குது. விட்டு விட்டு மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு விட்டு விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக 1 2 ஸ்பீடில் நீங்கள் வச்சிங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக பிடிச்சிரும். அதனால் விட்டு விட்டு பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ஜன்னி வச்சுட்டு இப்போ நம்ம அந்த ஃபைனாக தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலுமே நம்ம மறுபடியும் கொஞ்சம் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஆலோவேரா ஜெல்லு இல்லை கடுகு எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி கலந்து பாருங்கள். கலக்கும்போது எவ்வளோ சூப்பராக நல்லா பிளாக்காக வருது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் கூட தலையிலேருந்து போகவே போகாது. ஆனால் சூப்பராக நல்லா பிளாக்காக ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெளியில் எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளோட இளநரையை மறைக்கிறதுக்கு நம்மளால் டை அடிக்கிறதுக்கும் டைம் இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக அந்த பவுடரை எடுத்து நீங்கள் ஆயிலில் அப்ளை பண்ணி ஹேரில் நீங்கள் தடவி விட்டுட்டு நீங்கள் டச்சப் பண்ணி விட்டுட்டு கூட நீங்கள் அப்படியே தலையை வாரிட்டு நீங்கள் போகலாம். எதுவுமே ஆகாது. ஆனால் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்பு போட்டோ சீயக்காய் போட்டோ ஹேர் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக போயிடும். இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் hairdye தான். ரொம்ப சூப்பரான hairdye.
எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாதது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இப்போது இருக்க காலகட்டத்தில் நம்ம கெமிக்கல் ஹேர் டைலாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம முடிக்கு அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. ஒரு அரிப்புத்தன்மையோ எதுவுமே வராது. அலர்ஜி பிரச்சனையெல்லாம் வராமல் பாதுகாக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் இனி பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நான் பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரருக்கு லைவாக தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நார்மல் வாஷ் தான் பண்ணணும். நீங்கள் ஷாம்போ கையை போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக போயிடும். ஆனால் வாரம் 2 டைம் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் போட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். Okay friends, bye.